கண்ணா, 2 லட்டு தின்ன ஆசையா என சொல்வது போல் யாருக்கு அடிக்கும் இப்படி ஒரு இரட்டை அதிர்ஷ்டம்? நீங்களே சொல்லுங்களேன். ஸ்ரீராம், இன்னையிலிருந்து நீங்க மேனேஜர் ஆகுறீங்க. அதுக்கான ஆர்டர் இன்னும் அரை மணி நேரத்துல உங்களை வந்து சேரும். கங்க்ராச்சுலேஷன்ஸ் என என் மேனேஜிங் டைரக்டர் என்னை பார்த்து பேச பேச, இன்று என் வாழ்வில் மிக முக்கியமான நாள். ஆமாம், அடுத்த மாசத்திலிருந்து 20% சம்பள உயர்வு எல்லாம் ஒன்று கூடி இன்று என் காதல் வாழ்விலும் மிகவும் முக்கியமான நாள். நேரடியாக சொன்னா என் 5 வருஷ தவத்துக்கு வரமா இன்னைக்கு என் ஆபீஸ்ல எனக்கு ப்ரமோஷன், அதுவும் மேனேஜரா. அதோட போனஸா இன்னைக்கு சாயந்தரமே என் காதலி ரம்யாவோட அப்பாவை சந்திச்சு எங்க திருமணத்தை பத்தி பேசி காதலன்ல இருந்து கணவனா வேற ப்ரமோஷன் ஆக போறேன். ஒரே நாள்ல ஆபீஸ் ப்ரமோஷன், காதல்ல வெற்றி. நான் இத பத்தியே பல்வேறு கனவு, அப்புறம் அதோட நனவுகளோட கலப்படமா கொஞ்சம் அதிக நேரம் தூங்கிட்டேன் போல. கனவு நினைவாக போகுதுங்கிற நினைப்புல துள்ளி குதிச்சு படுக்கையை விட்டு எழுந்தேன். ஜன்னலை திறந்தா அப்படி ஒரு வெயில். எப்பவும் டான்னு 7 மணிக்கே எழுப்புற என் அம்மா, அவங்கள தேடினேன்னா. எங்க வீட்டுல நான் என் அம்மா மட்டுமே. அப்பா இள வயதிலேயே அகாலமா இறந்து போயிட்டாரு. ஸ்கூல் படிப்புல இருந்து காலேஜ் படிப்பை முடிச்சு இப்போ வேலைக்கு போற வரைக்கும் எனக்கு எல்லாமே என் அம்மா தான். என் காதலி ரம்யா என் வாழ்க்கையில மனைவியா வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லா ரெஸ்ட் கொடுக்குறேம்மா என நான் சத்தியம் பண்ணியிருந்தேன் என் அம்மா கிட்ட. அப்படிப்பட்ட அம்மாவுக்கு என்ன ஆச்சு? நேத்து ராத்திரி நான் லேட் நைட் ஆபீஸ் கால்ல இருந்தப்ப கூட எனக்கு பால் ஆத்தி கொடுத்துட்டு சமையல் அறையெல்லாம் சுத்தப்படுத்திட்டு தானே படுக்க போனாங்க. ஏன் இன்னும் எந்திரிக்கல? எவ்வளவு எழுப்பியும் நான் எந்திரிக்கலன்னா 4 டோஸ் விட்டாவது என்ன தினமும் எழுப்புறவங்கள என்ன இன்னைக்கு காணுமே? பதறி அலறி நான், அம்மா அம்மா என்னாச்சுமா, இவ்வளோ நேரமாச்சே, உங்களை இப்படி பார்த்ததே இல்லையேம்மா, என்ன பண்ணுதுமா என அவங்க ரூமுக்கு சென்று எழுப்பி விட்டேன். ஐயோ, காய்ச்சல் கொதிக்குது அம்மாவுக்கு. அது கூடவே தும்மல், இருமல், ஜலதோஷம் எல்லாம் ஓவர் நைட்ல தாக்கி இருக்கு. எப்பவுமே மூட்டு வலி வேற உண்டு, அது இன்னும் அதிகமாகி எந்திரிக்கவே முடியலையே அப்படின்னு அனத்திக்கிட்டு இருந்தாங்க என் அம்மா. எனக்கு ஒண்ணுமே புரியல. மணி காலையில 7:30 ஆயிடுச்சு. நார்மலா இந்த நேரம் டிஃபன், லஞ்ச், அப்புறம் நான் எல்லாருமே ரெடி ஆயிருப்போம் அம்மாவால. அது என்னவோ தெரியல, கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி எதுவுமே இல்லாம அம்மா மேலேயே எனக்கு கோவம் வந்தது. அம்மா ஜுரத்துல நடுங்கிட்டே, டேய் நேரம் ஆயிடுச்சுடா, கொஞ்சம் இருடா, 10 நிமிஷத்துல எல்லாம் ரெடி பண்றேன் என எந்திரிக்க முயன்று தோற்று போனாள்.
நான் டென்ஷனா, ஆமா கிழிச்சிங்க, முடியலன்னா முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, நேத்து நைட்டே ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாம்ல, முடியலன்னா என்ன நேரம் ஆனாலும் என்னை எழுப்பி இருக்கலாம்லம்மா, எமர்ஜென்சி ஏதாவது உங்களை கூட்டு போயிருப்பனே என கத்திக்கொண்டே போனை எடுத்து பார்த்தேன். நேத்து நைட்டு ஃபோன் சார்ஜ் போட்டு வழக்கம் போல சுவிட்ச் ஆன் பண்ண மறந்துட்டேன். எப்பவும் காலையில அம்மா தான் அதை சுவிட்ச் ஆன் பண்ணுவாங்க, காஃபி கொடுத்து எழுப்புவாங்க. எல்லாமே சொதப்பல் இன்னைக்கு. இப்போ அம்மா கிட்ட கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அவங்களால எந்திரிக்க கூட முடியல, பைக்லயும் கூட்டு போக முடியாது போல. இப்ப வேற எங்க பார்த்தாலும் டெங்கு காய்ச்சல். சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும் அப்படிங்கிற பதட்டம் மட்டும் அதிகமாயிட்டே இருந்தது. அதோட வேலை, ப்ரமோஷன், காதலி, அவ அப்பா அப்படின்னு அன்னைக்கான என்னுடைய ஸ்கெடியூல் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே பின்னோக்கி போயிட்டே இருந்தது. இப்போ உடனே ஹாஸ்பிட்டல் போகணும், மேனேஜர் கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். 5 வருஷமா ஒரு நாள் கூட நான் லீவ் போட்டதே இல்லை. இன்னைக்கு மேனேஜர் ஆகிற நேரம் வேற. போயும் போயும் இன்னைக்கு போய் இப்படி ஆகுதே. அதோட மத்தியானம் 2 மணிக்கு ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து டிஎம் ஆர்எஸ்எம்லாம் வரும்போது அவங்க கூட கம்பெனில வேற நான் இருக்கணும். அடுத்த 6 மாசத்துக்கான திட்டத்து பிரசன்டேஷன்லாம் கொடுக்கணும். அது முடிஞ்சு சாயந்தரம் ரம்யாவை அவ அப்பாவோட மீட் பண்ண போகணும். தலை சுத்துச்சு எனக்கு. ஆனா இப்போ என் அம்மா தான் எனக்கு முக்கியம். மத்ததெல்லாம் பின்னுக்கு செல்ல அம்மா முக்கியமானாள் இப்போது. ரோட்டு முனையில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் எப்பவும் இருக்கும் ஆட்டோ சங்கர் அண்ணா நம்பரை மொபைலில் தேடி கால் பண்ண. ஹலோ சங்கர் அண்ணா, அம்மாவுக்கு கொஞ்சம் நடக்க முடியாம உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகணும், கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா என்றேன். ஆட்டோ சங்கரோ, இருப்பா ஸ்கூல் சவாரியில இருக்கேன், முடிச்சுட்டு வரேன், வர முடியலன்னா வேற ஆட்டோ எதுவும் பார்த்து சொல்லி விடுறேன் என்று என் அவசரம் புரியாம உடனே கட் பண்ணிட்டாரு. பொழுதன்னைக்கும் ஆட்டோ ஸ்டாண்ட்ல ஒன்னு இன்ஸ்டாகிராம் பார்ப்பாங்க, இல்ல வெட்டி கதை பேசி அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம கூப்பிட்டா மட்டும் எப்படிதான் இப்படி பிஸி ஆயிருவாங்களோ என புலம்பியபடி போனை வைத்துவிட்டு அம்மாவை பார்த்தேன். முதலுதவியாக அவங்களுக்கு வீட்டில் இருந்த ஒரு ஜுர மாத்திரையை கொடுத்து ஆசுவாசப்படுத்தினேன். ஆட்டோ வரத்துக்குள்ள ஆபீஸ் வேலையில கொஞ்சம் மும்முரமாகி அனுப்ப வேண்டிய ஃபைல்கள், அன்னைய பிரசன்டேஷன், இமெயில்கள் எல்லாத்தையும் கடகடகன்னு அனுப்பிட்டு சில பல முன்னேற்பாடுகளோட குளிச்சு முடிச்சு அறக்க பறக்க தயாரான. அம்மா இன்னும் காய்ச்சல்ல அனத்திக்கிட்டே இருந்தாங்க. புத்துணர்ச்சி இல்லாம சோர்வா மனசுல வேதனையோட மேனேஜரை போன்ல கூப்பிட்டு, சார் அம்மாவுக்கு உடம்பு ரொம்ப சரியில்லை, காய்ச்சல் அதிகமா இருக்கு என்று இழுத்தேன். பிரசன்டேஷன் வேற இருக்கு, சரி பாத்துக்கலாம், சரி சரி அம்மாவை பத்திரமா பாத்துக்கோ, எங்க பார்த்தாலும் ஒரே டெங்குவா வேற இருக்கு, நான் பாத்துக்கிறேன், நேத்து நீ அனுப்ப வேண்டிய ஃபைல்ஸு பிரசன்டேஷன் அதெல்லாம் மட்டும் எப்படியாவது எனக்கு இன்னைக்கு அனுப்பிடு நான் சமாளிச்சுக்கிறேன், நீ கவனமா அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு பாரு, முடிஞ்சா மத்தியானத்துக்கு அப்புறமா ஆபீஸ்க்கு வர பாரு என்று அக்கறையாக சொன்னார். எனக்கு ஒரே ஆச்சரியம். அப்புறம்தான் யோசித்து பார்த்தேன். எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சா அவருக்கு அவர் சொந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுப்பாங்கன்னு அவர் யார்கிட்டயோ சொல்லிட்டு இருந்தது எனக்கு ஞாபகம் வந்தது. அதனால வந்த செயற்கையான அக்கறையா கூட இருக்குமோன்னு எனக்கு ஒரு பக்கம் சந்தேகமாவும் இருந்தது. சங்கர் அண்ணா வாசல்ல நின்னு ஹார்ன் அடிக்க ஆபீஸ்லாம் என் நினைவுல இருந்து சுத்தமா மறைஞ்சுது. ஒரு வழியா சங்கர் அண்ணா தயவுல ஹாஸ்பிட்டல் வந்து சேர்ந்தோம். எங்க ஏரியாவோட ஒரே பிரபல டாக்டர் வச்சிருக்கிற அந்த வள்ளல் ஹாஸ்பிட்டல் இன்னும் திறக்கவே இல்லை. ஒரு ஆயா மட்டும் ஹாஸ்பிட்டல் கேட்ல தலைய வச்சு படுத்துட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு நிக்கவே முடியல. நான், அண்ணா ஹாஸ்பிட்டல் திறக்கிற வரைக்கும் கொஞ்சம் அம்மா ஆட்டோலேயே என நான் சொல்வதற்குள் குறுக்கிட்ட சங்கர் அண்ணா, ஏய் தம்பி நிறைய சவாரி இருக்குடா, நீ காசே கூட தரவானா ஆள விடுறான்னு கிளம்பிட்டாரு. அப்புறம் சேர்த்து வச்சு எப்படி என்கிட்ட வசூல் பண்ணுவாருன்னு தெரியும். அப்போதைக்கு அவர் மேல ரொம்ப கோவம் வந்தது. அம்மாவை கைய பிடிச்சு ஹாஸ்பிட்டல் சுவத்துல சாய்ச்சு தாங்கிக்கிட்டேன். அந்த ஆயா, ஏன்பா எந்த தெருவுல இருந்து வரீங்க, அம்மாவுக்கு என்ன பண்ணுதுன்னு ஆரம்பிச்சு அதும்பாட்டுக்கும் பேசிக்கிட்டே ஹாஸ்பிட்டல் வாசல பெருக்கி பெரிய கோலமா போடுது. எதுக்கு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கோலம்னு எதுக்கோ எனக்கு முணுக்குன்னு கோவம் வந்தது. அது வேற பேசிக்கிட்டே கோலம் போட, அது கூட பேச முடியாம அம்மா தான் அதுக்கு ஈடு கொடுத்து ஜுரத்தோட போராடிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு அங்க இருப்பே கொள்ளல. நேரா டாக்டர் நம்பரை கண்டுபிடிச்சி போன் மேல போன் போட்டு பார்த்தேன். டாக்டர் போனு என்கேஜாவே இருந்துச்சு. அட அதிசயம், ஹாஸ்பிட்டல் கதவு உள்ள இருந்து திறந்தது. அப்புறம் அம்மாவை கை தாங்களா அழைச்சிட்டு போய் உள்ள கொண்டு போய் உட்கார வச்சேன். மனசுக்குள்ள கோவமா வந்தது. அதுக்கப்புறம் கம்பவுண்டரோட கேட்டு டோக்கன் போட சொன்னேன். அதுக்கு அவர் என் பரபரப்பெல்லாம் புரிஞ்சுக்காம, டோக்கன்லாம் ஒன்னும் தேவையில்லப்பா, டாக்டர் வந்ததும் அம்மாவை பார்த்துடுவாரு, சும்மா அலட்டிக்காம பெஞ்சில் போய் உட்காருப்பா என்ன சொல்லி சலிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சரசரன்னு 5-6 பேர் வரிசையில வந்துட்டாங்க. எனக்கு எப்படியும் அம்மாவை 10 மணிக்குள்ள டாக்டர் பார்த்துட்டாருன்னா அதுக்கப்புறம் ஆபீஸ் போயிடலாம்னு மனசுக்குள்ள ஒரு கணக்கு தான். ஒரு வழியா டாக்டர் 8:30 மணிக்கு வந்துட்டாரு. உள்ள போய் உட்கார்ந்து ட்ரிங்குன்னு பெல் அடிச்சாரு. மொத ஆளா அம்மாவை உள்ள கூட்டு போக முயற்சி பண்ணேன். அதுக்குள்ள கம்பவுண்டர் ஓடி வந்து அட இருப்பா செத்தேன்னு என்னை தள்ளிட்டு உள்ள போனார். எனக்கோ உள்ளுக்குள்ள மனசு, அறிவு, உடம்பு எல்லாம் சேர்ந்து எரியுது. நேரமாயிட்டே இருக்கு. கம்பவுண்டர் டாக்டர்கிட்ட ஏதேதோ பேசிட்டு அம்மாவை கூட்டு போப்பான்னு சொல்லிக்கிட்டே வெளியே வர நேரத்துல அந்த ஏரியா போலீஸ் இன்ஸ்பெக்டர்ல அவர் எந்த கேள்வியும் கேட்காம சட்டுன்னு உள்ள போனபடி, என்ன டாக்டர் சார் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுக்கிட்டே உள்ள போய் உட்கார்ந்துட்டாரு.
சும்மாவே ஆளுக்கு 10 நிமிஷம் எடுத்துப்பாரு அந்த வள்ளல் டாக்டர். ஆனா எனக்கு பத்திக்கிட்டு வருது. அம்மா வேற நிக்க முடியாம முனையிட்டே இருக்காங்க. நம்ம அவசரம் அவங்களுக்கு எங்க புரியுது? அடுத்ததா போக ரெடியா இருந்தேன். ஆனா அந்த ஏரியா ஆளுங்கட்சி பிரமுகர் யாரோ போலீஸுக்கு கை குலுக்கிட்டு டாக்டரை பார்க்க நேரா ரைட் ராயில உள்ள போய் உட்காந்துட்டாரு. அந்த போலீஸ ஒரு முறை முறைச்சேன். அவர் ஒரு மாதிரியா என்னை பார்த்துக்கிட்டே ஊசி போடுற ரூமுக்கு உள்ள போயிட்டாரு. எனக்கு அப்படியே அந்த ஊசியை புடுங்கி அவர் கண்ணிலே குத்தணும் போல இருந்தது. அம்மாவுக்கு உட்காரவே முடியல. பெட்ல படுக்க வைக்கலான்னு பார்த்தா டாக்டர் பார்த்த அப்புறம் தான் உள்ளே போக முடியும். என்ன பண்றதுனே புரியல. எல்லார் மேலேயும் கோவம் வருது. போன் வேற சார்ஜ் இல்லாம 1%ன்னு காட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஆயா, ஏன்பா தம்பி இன்னுமா அம்மாவை காட்டல, டாக்டர் அப்பவே வந்துட்டாரேன்னு கேட்டுச்சு பாருங்க. எனக்கு வந்த கோவத்துக்கு நேரா கம்பவுண்டரை கத்த போனேன். அதுக்குள்ள அந்த ஏரியா பிரபல ரவுடி ஒருத்தன் வேற அடிபட்டு கை உடைஞ்ச நிலையில ரத்தம் சொட்டா சொட்டா டாக்டர் அறைக்கு ஓடினான். அவன் அடியாளுங்க வேற 2 பேர் பரபரப்பா கையில ஏதோ பொருளோட உள்ள ஓடுறாங்க. கம்பவுண்டர் கொஞ்சம் கத்தி பார்த்தாரு. ஆனா அவங்க கேட்கல, உள்ள போயிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்த வெறுப்புக்கு போன் வேற அடிச்சது யாருன்னு பக்கமா ஹலோன்னு கத்துன கத்துல ரம்யாவோட குரல் தான் கேட்டுது. ரம்யான்னு ஏதோ சொல்ல ஆரம்பிச்ச உடனே சட்டுன்னு போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. எரிச்சலோட உச்சத்துல இருந்தேன்னா அம்மாவை கூட்டிக்கிட்டு அடுத்து உள்ள போக டாக்டர் கதவுகிட்டயே காத்திருந்தேன். இந்த வாட்டி யார் வந்தாலும் உள்ள விடக்கூடாதுன்னு. நேரம் நேரமாக எல்லாரும் முணுமுணுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு சிலர் ஹாஸ்பிட்டலை விட்டு கிளம்பி வெளியவும் போயிட்டாங்க. இன்னும் சிலர் நோயின் தாக்கம் அதிகமானது போல கொஞ்சம் நடிக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த ஆயா கூட்டி மொழுகின களைப்புல படுத்து அங்கேயே தூங்கிடுச்சு. மணி 11:30 ஆச்சு. டாக்டர் எங்களை கூப்பிடவே இல்லை. அம்மா அனத்திக்கிட்டே இருக்காங்க. என்னோட ப்ரமோஷன் நேரம், நான் இங்க இருக்கேன் பாருங்க, எனக்கு எப்படி இருக்கும்? அம்மாவுக்கு நேரம் ஆக ஆக ரொம்பவே முடியல. காலையிலிருந்து ஒண்ணுமே அவங்க சாப்பிடல. பிரிஸ்கிரிப்ஷனும் கையுமா அந்த அரசியல்வாதி ஒரு வழியா வெளியே வந்தான். ஏரியா ரவுடியோ குய்யோ முறையோன்னு கத்திக்கிட்டு டாக்டர் ரூம் பெட்ல தவிச்சுக்கிட்டு கிடக்குறான். அடுத்து ஒருத்தன் எப்பா எம்மா முடியல முடியலன்னு அதிகபட்ச பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி உள்ள போக தயாராகிறான். எக்கச்சக்கத்துக்கு கடுப்பான நானு டாக்டர் ரூமை திறந்து சத்தமா, ஏன் சார் தெரியாம தான் கேக்குறேன், என்ன சார் நடக்குது இங்க? எங்களை எல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வராங்க போறாங்க, கொஞ்சம் கூட சிஸ்டம் எதுவும் இருக்கா மாதிரி தெரியலையே. இதுல டோக்கன் வேற கொடுக்குறீங்க. இவ்ளோ நேரம் அமைதியா உட்கார்ந்துருக்க நாங்கெல்லாம் என்ன பைத்தியமா? திரும்ப அரசியல்வாதியை பார்த்து, ஹாஸ்பிட்டல்லையுமா சார் உங்க அரசியல் அட்டகாசம்? நோயோட வீரியம் தான் டாக்டர் பார்க்க முன்னுரிமை. அதிகாரத்தை பயன்படுத்தி நோயாளிங்க கிட்ட போட்டி போடுறீங்க, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல? கேட்க ஆள் இல்லைன்னு நீங்களும் இப்படி பண்றீங்களே, அறிவில்ல உங்களுக்கு? அட பாவிங்களா, இதுலயுமா ஊழல் முறைகேடு அப்படி இப்படின்னு டாக்டரையும் அரசியல்வாதியும் மாத்தி மாத்தி பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கே கேட்கற மாதிரி செம்ம கத்து கத்தி விட்டேன்.
திரும்பி பார்த்தா அந்த போலீஸ், அரசியல்வாதி, ரவுடிகளோட அல்லக்கைகள், இன்னும் சில கொசுர்கள் எல்லாம் சேர்ந்து என்னை கோவத்தோட அடிக்க வர, எங்க அம்மா வேணாண்டா சாமின்னு குறுக்க வர, பேஷண்ட்டுகள் எல்லாமே இங்க என்னமோ கலவரம் வெடிக்க போகுதோன்னு கற்பனையில வெளியே ஓட, இதான் நான் கடைசியா பார்த்த காட்சி. செத்துட்டேன்னே நான் அப்ப நினைச்சேன். மூளையில ரம்யா எனக்காக காத்திருந்த வெறுப்பு, ஆபீஸ்ல சரியான நேரத்துல கையில வாங்கிக்க வேண்டிய பொறுப்பு, மருத்துவமனையின் இயலாமை, இந்த சொசைட்டியோட பிஹேவியர் எல்லாமே என்னை பந்தாடிச்சு. ப்ரெஷர் அதிகமாகி நான் மயக்கமாயிட்டேன். கண்ணு திறந்தேன், ரொம்ப நேரம் ஆனதா ஃபீல் பண்ணேன். சுதாரிச்சுக்கிட்டே பார்த்தா அம்மா அப்புறம் சொந்தங்கள் எல்லாம் சுத்தி இருந்தாங்க. ஆட்டோ சங்கர் அண்ணா, என்னடா அம்மாவை கொண்டு வந்து விட்டா புள்ள நீ படுத்து கிடக்குற, சரி வரேன்டா பாத்துக்க உடம்புன்னு சொல்லி ஆரஞ்சு பழத்தோட வந்து பார்த்துட்டு இதோ வரேன்னுட்டு போயிட்டாரு. உடலை முழுசா தடவி பார்த்தேன், காயம்லாம் எதுவும் இல்லை. அம்மாவை பார்த்தேன், அவ்வளவு சுறுசுறுப்பா ஓடிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, எல்லாம் கனவா? அம்மா இல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கணும். இல்ல இல்ல இது கனவு இல்ல. கண்ணை தேய்ச்சி தேய்ச்சி திரும்பி பார்த்தேன். அம்மா கிட்ட வந்து இப்போ எப்படிடா இருக்கன்னு என்னை பாசமா விசாரிச்சாங்க. நான் அதிர்ச்சியோட சுயநினைவுக்கு வந்ததை கிரகிச்சுக்கிட்டு, ஏம்மா என்னம்மா நடந்துச்சு, என்னை போட்டு சாவடிக்காம சொல்லுங்க, நீங்க எப்படி இருக்கீங்கம்மா, ஜுரம் போயிருச்சா என அழுதேன். அம்மா என்னை பார்த்து கிண்டலா, அடப்போடா பைத்தியக்காரா, காலையில ஹாஸ்பிட்டல்ல சண்டை போட்டியே, அதாவது ஞாபகம் இருக்கா, அது வரைக்கும் ஞாபகம் இருக்கணுமே இன்னும் இழுத்தாங்க. அவசரமாகி நானு, அதுக்கப்புறம் என்னாச்சு அதை சொல்லுங்கம்மா என்றேன். தொடர்ந்த அம்மா, 4 பேர் உன்னை பார்த்து அடிக்கிற மாதிரி வந்த உடனே நீ பதட்டத்துல மயங்கி விழுந்து பேச்சு மூச்சு இல்லாம போயிட்ட. அப்புறம் நான் என்ன பண்றதுனே தெரியாம திணறி போராடி எல்லார்கிட்டையும் கெஞ்சி, அப்புறம் டாக்டர் உன்னை பார்த்து ஊசி போட்டு குளுக்கோஸ் போட்டு சங்கர் அண்ணனே வந்து உன்னை வீட்டுல கொண்டாந்து விட்டாச்சு என்றாள். அம்மா எப்போதும் பாக்குற வெயிட்டு வேலையெல்லாம் சாதாரணமா பார்த்துக்கிட்டே தான் இதையெல்லாம் சொன்னாங்க. நான் உங்களுக்கு எப்படிமா அதுக்குள்ள சரியாச்சு, உங்களுக்கும் ஊசி குளுக்கோஸ்லாம் போட்டாங்களா? அம்மா, ஆமா, நீ மயங்கி கீழே விழுந்ததும் நானே செத்து பொழைச்சிட்டேன். என் ஜுரமெல்லாம் எங்கேயோ பயந்து ஓடியே போயிடுச்சு. உனக்கு வைத்தியம் பார்க்க மட்டும்தான்டா தோணுச்சு, எனக்கும் அப்படியே ஏதோ சரியாயிடுச்சுடா என சொல்லிவிட்டு சாதாரணமாக வாஷிங் மிஷின்ல இருந்து துணியை எல்லாம் எடுத்து காய போட போயிட்டாங்க. இப்போ நேரம் சாயங்காலம் 5:30 ஆயிருந்தது. ஐயோ, நான் பதறிய எடுத்து அடுத்த அதிர்ச்சிக்கு ரெடியாகி கத்துனேன். அம்மா அம்மா, என் ஃபோன் எங்க, ஐயோ என் வேலை, என் ப்ரமோஷன், என் காதல், என் லைஃப் என்னாச்சுன்னு தெரியலேன்னு புலம்புனேன்.
அம்மா கொஞ்சம் கூட பதறாம மெதுவா வந்து என் ஃபோனை கையில எடுத்துக்கிட்டு டிவியை ஆன் பண்ணி ரிமோட்டையும் சேர்த்து ரெண்டையும் கையில கொடுத்தாங்க. ஃபோன் இப்போ ஃபுல் சார்ஜில் இருந்துச்சு. எல்லாம் அம்மா தயவு தான். டிவியை பார்த்தா எனக்கு இன்பமான ஆனா பேரதிர்ச்சியான பிரேக்கிங் நியூஸ் ஓடிட்டு இருந்தது. அது என்னன்னா, யாரோ ஒரு தலைவர் இறந்து இன்னைக்கு பொது விடுமுறைன்னு விரிவா நியூஸ் ஓடிட்டு இருந்தது. சிலர் அந்த தலைவரை பத்தி சிலாகிச்சு பெருமையா பேசிக்கிட்டு இருக்க, முழுசா நியூஸ புரிஞ்சுகிட்ட அப்புறம்தான் நிம்மதியாச்சு. அப்படியே படுத்துக்கிட்டே ஆரஞ்சு பழ ஜூஸை குடிச்சுக்கிட்டே முதல்ல மேனேஜருக்கும் அப்புறம் ரம்யாவுக்கும் முழு கதையும் சொல்லி முடிச்சேன். ஆக மொத்தத்துல இன்னைக்கு எல்லா நிகழ்வும் எங்க ஊர்ல எல்லாருக்குமே தள்ளி வைக்கப்பட்டிருந்தது தெளிவாச்சு. இருந்தாலும் ஒண்ணு மட்டும் புரியாத புதிரா இருந்தது. அதுதான் அம்மாவோட உடல்நிலை. அவங்களோட அசாத்திய முன்னேற்றம் மெய் சிலிர்க்க வச்சது. மெதுவா இன்னைக்கு காலையில நடந்ததை மனசுல ஓட்டி பார்த்துக்கிட்டே வெளியே வந்தேன். நேத்து தெருவுல அடிபட்டு கிடந்த எங்க வீட்டு நாய் தன் குட்டிய நக்கி நக்கி தான் குணமாக்கி கொண்டிருந்ததை பார்த்து வெறிச்சு பார்த்தேன். தாய் பாசம் எனும் மாமருந்து எனக்கு தெரிஞ்ச தமிழ்ல மனசுக்குள்ள மின்னலுன்னு தோணுச்சு. உள்ளே போய் அம்மாவோட கைகளை ஏந்தி என் முகத்தை மூடிக்கிட்டேன்.